நண்பர்களே, ப்ளீஸ் எல்லாம் ஒரு ஒரு அஞ்சே நிமிஷம் உக்காந்துட்டிங்கன்னா முடிச்சிடலாம். ரைட் நண்பர்களே, சாமிநாத் சார், நண்பர்களே, என் வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான தருணம் எது அப்படின்னா இதான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நேற்று தான் என் லைஃப்பில் நான் வந்து ஒரு உச்சபட்சமான நிகழ்வை அடைந்த தருணம். காலையில் என்னுடைய நண்பர் எஸ்கேபி நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். என்னென்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அந்த ஃபோன் வந்து உதயகுமார் அப்படின்னு ஒருத்தர் பண்ணார். உதயகுமார் யாருன்னா, நல்லக்கண்ணு ஐயா கூடயே இருந்து அவரை பல வருஷங்களாக பார்த்துருக்க பார்த்துக்கொள்கிற அவருடைய உதவியாளர். திடீர்னு எனக்கு கூப்பிட்டு, ஐயா வந்து நீங்கள் அவர் கண்ணிலேயே இருக்கிறீங்கன்னு சொல்கிறாரு, உங்களால் வந்து அவரை பார்க்க முடியுமான்னு கேட்குறாருன்னு சொன்னார். ஒரு நிமிஷம் பயங்கரமாக சிலுத்துட்டேன் நான். என்னென்னா, உங்களுக்கு தெரியும், அவருக்கு இன்றைக்கி மிகப்பெரிய விழா நடந்துருக்குது முதல்வர் தலைமையில். காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து நைட் ஒம்பது மணி வரலாம் அந்த விழா நடக்குது. நூறு வயசு ஆயிடுச்சு. அவருக்கு தெரியாத அரசியல் மனிதர்கள், பிரபலங்கள், அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிறவங்க யாருமே இருக்க முடியாது. அவருக்கு ஏன் திடீர்னு அவருடைய ஞாபகத்தில் நான் வந்தேன் அப்படின்னு என்னால் நம்பவே முடியல. ஆனால் நம்பாத இருக்கவும் முடியல. நேற்று நான் என்னுடைய மகள் கோமதி அப்படி என்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து அவரை பார்க்கறதுக்காக அவர் வீட்டுக்கு போனோம். இன்றைக்கி அந்த விழாவுக்காக கடைசியில் அவருடைய குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. பெங்களூர்லேருந்து இங்கே வந்து வந்திருந்தாங்க. இப்போ தோணுச்சு எனக்கு, ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர்னா கூட கடைசியில் அவனுடைய அடைக்கலமாகிற இடம் குடும்பம் தான் போல். அவங்க இன்றைக்கி எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்களுடைய பேர பிள்ளைங்க, ஒரு பேர மகள், ஒரு பேத்தி வந்து நான் வந்து லாயராக இருக்கேன் சார் கோயில்பட்டியில் சொல்கிறாங்க. நான் உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த தெருவே ரெண்டு நாளாக பயங்கரமான பிரபலங்களால் நிறை நிறைஞ்சிருந்தது. ஏன்னா எல்லா மினிஸ்டர்ஸ், முதல்வர் எல்லாரும் போய் அவர் வீட்டில் பார்த்துருக்காங்க. அந்த ஆரவாரம் எதுவுமே இல்லாமல் ஒரு பெஞ்சில் அவர் அப்போ தான் ரொம்ப டயர்டாக படுத்திருந்தார். அவர்கிட்ட போய் காதில் வந்து பவா வந்திருக்காரு அப்படின்னு எழுப்புனாங்க. அவர் அப்படியே மெதுவாக எழுந்துச்சி வந்து உக்காந்தார்.
அவர் வந்து ரொம்ப சொல்லவே முடியல. என் பக்கத்தில் ஒரு சேர் போடுங்க அப்படின்னு சொன்னார். ஒரு சேர் போட்டு அவர் பக்கத்தில் என்னை உட்கார வச்சுனார். பிரச்சனை ரெண்டு பேரும் கையை பிடிச்சி, எனக்கு ரொம்ப நெருக்கமான அரசியல் தலைவர்லாம் இல்லை ஆர்என்கே. நான் ரொம்ப பிரமிப்பு அடைஞ்சு தூரம் இருந்து பார்த்தவர் தான். அப்புறம் அவங்க பேத்தியை கூப்பிட்டு ஏதோ ஒரு காதில் ஒரு சின்ன வார்த்தை சொன்னார். அவங்க பேத்தி போய் ஒரு ஷால் எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்து வந்து தாத்தாட்ட கொடுத்தாங்க. இல்லை தாத்தா வந்து உங்களுக்கு ஒரு ஷால் போடணும்னு சொல்கிறாருன்னாங்க. எனக்கு இது ஒரு மனுஷனால் இதெல்லாம் தாங்க முடியாது. அப்புறம் நான் அப்படியே தலை குனிஞ்சு நின்னேன். அவர் எனக்கு ஒரு ஷால் போட்டார். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு ஏன் அவர் வந்து என்னை வர வச்சார், ஏன் என்கிட்ட அவ்வளோ பேசினார்னா, அவர் குடும்பத்தில் இருக்கிற அவ்வளவு பேரும் இந்த ஒரு ஆறு ஏழு வருஷமாக என்னுடைய கதைகளை கேட்டுனே இருந்திருக்காங்க. அப்போ அவர் அவரும் அதை கேட்டிருக்காரு. அப்புறம் அவங்க வீட்டிலேருந்து ஒருத்தர் மட்டும் என்னை வந்து கேட்டார், சார் நான் அவருடைய அண்ணன் பையன், உங்களை தெரியல எனக்கு, ஆனால் நீங்கள் ஒரு உங்கள் ஃபேஸ் இருக்குது சார் அப்படின்னு. இதை மட்டும் தாத்தா கேட்டிருந்தாருன்னா அவ்வளோதான், உன்னை வீட்டை விட்டே அனுப்பிச்சிட்டு இருப்பாருன்னு அவங்க பேரை ஒருத்தர் கமெண்ட் அடிச்சார். அப்புறம் நீ வந்து ஏர்லேயே பறந்துருந்தா எப்படி அவருக்கு தெரியும்னு ஒரு தம்பி கேட்டார். நானும் அவர் ஃப்ளைட் ஓட்டுற பைலட்டாக இருந்துக்கிறார், நாளைக்கு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காப்புல. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நல்லக்கண்ணன் ஐயா தான் வந்து நான் பா வரும்போது என்னுடைய மகள் கோமதி சொன்னான், மகாத்மா காந்தியெல்லாம் நம்ம பார்த்ததில்லை நைனா, ஆனால் ஆர்என்கே ஐயா போய் பார்த்துட்டோம் அப்படின்னு. அவ்வளோ பெரிய ஒரு ஆளுமையினுடைய வீட்டுக்குள்ளே இலக்கியம் போயிருக்குது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதான் என் லைஃப்பில் எனக்கு கிடைச்ச ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு உங்களுக்கு தெரியும், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எம்டி வாசுதேவன் நாயர் இறந்துட்டார். எம்டியை பற்றி நிறைய அஞ்சலி குறிப்புகள் வந்துச்சு. நான் ஒரு அஞ்சலி குறிப்பு எழுதியிருந்தேன். ஒரே ஒரு நண்பர் மட்டும் என்னை கூப்பிட்டு, உங்கள் அஞ்சலி குறிப்பில் ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, உங்களுக்கு நீங்கள் அப்படி எழுத மாட்டீங்களே அப்படின்னா, இமயம் சொன்ன மாதிரி நான் அப்படி எழுதுவேன், அப்படி பேசியிருக்கேன். என்னென்னா ஒன்றும் இல்லை, எம்டி வந்து திருவண்ணாமலைக்கு ஒரு தடவை மனோஜ் குரூர், சந்தோஷ் எச்சிக்கானம் அப்படி மிகப்பெரிய கேரளாவினுடைய கான்டெம்பரரி ரைட்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஒரு பின்னிரவில் அவங்களோட பத்தாயிரத்தில் ஒரு களத்து மேட்டில் நான் உட்காந்துக்கிறேன். திடீர்னு நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், உண்மையிலே சொல்லுங்கள், எம்டி வந்து கேரளாவினுடைய மலையாள இலக்கியத்தினுடைய பிரமாதமான ரைட்டரா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு அந்த சந்தேகம் இருந்துச்சு. உடனே அவங்க நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லை, தமிழில் வந்து அவருடைய மொழிபெயர்ப்புகள்லாம் நான் படிச்சுக்கிறேன். என் ஒய்ஃபே ஒரு புத்தகத்தை இலா விலாப யாத்திரை மொழிபெயர்த்துக்கிறாங்க. அவருடைய ரைட்டிங் the best அப்படின்னா தமிழில் எழுதுகிற ரைட்டர்ஸில் பத்து ஃபிக்ஷன் ரைட்டராச்சும் அவரோட டாப்பில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். உடனே சந்தோஷ் எச்சிக்கானம் வந்து ஏஞ்சி நின்று என்னை கட்டி பிடிச்சினார். எங்களால் ஒரு மலையாளியை அதை சொல்ல முடியாது, ஆனால் நீங்கள் சொல்லிட்டீங்க கரெக்டாக அப்படின்னு சொன்னார்.
அது ஆனால் பிரபஞ்சன் சொல்லியிருக்கார் திருவண்ணாமலையில் நடந்த ஒரு கூட்டத்தில், எம்டியினுடைய இரண்டாம் இடம் தான் பெஸ்ட் ஞானபீடம், ஞானபீட அவார்டு வாங்குச்சு அப்படின்னா ராமகிருஷ்ணனுடைய உபபாண்டவம் பத்து ஞானபீடத்திற்கு சமம்னு ஒரு தடவை சொல்லியிருக்காரு. அப்போ என்னன்னா எம்டி வந்து பெஸ்ட் ரைட்டர் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலை, அவர் ஒரு சராசரியான ரைட்டர் தான். அவர் எங்கே பெஸ்ட், இந்தியாவிலே பெஸ்ட்டுன்னா திரைக்கதைகளில் தான். ஒரு திரைக்கதை ஆசிரியன் நாவல் ஆசிரியனாகவும் கம்பேர் பண்ணும்போது நம்முடைய தடுமாற்றத்தில் அவர் இலக்கியவாதியாகவும் the best அப்படின்னு சொல்லிடுறோம். ஒரு நுட்பமான வாசகன். அதை கடந்து இப்படி அவர் பாருங்க, இப்போ கேரளா கவர்மெண்ட்டே வந்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுச்சு, ஒம்ப தொண்ணூறாவது பிறந்த நாளை. எல்லா ஸ்கூல்லையும், கேரளாவுடைய எல்லா ஸ்கூல்லையும் அவருடைய பர்த்டே கேக் வெட்டினாங்க. இதெல்லாம் எந்த எழுத்தாளனுக்குமே நடக்கவே இல்லை. முதலமைச்சர் தலைமையில் அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தி எம்டியை கூப்பிட்டு பேச சொல்கிறாங்க. அந்த பாராட்டு விழாவில் அவர் சொல்கிறாரு, எல்லாம் ரைட்டு, நீங்கள் ஒரு கம்யூனிஸ்ட் முதலமைச்சர், ஏன் இவ்வளோ ஆடம்பரமாக இருக்கிறீங்கன்னு கேட்குறாரு. அப்போ ரைட்டருக்கு தான் அந்த தைரியம் இருக்கும், அந்த அந்த ஆன்ம பலம் இருக்கும். நான் வந்து ஜட்ஜி சார் இங்கே வந்திருக்காரு, அவர் சொன்ன மாதிரி அந்த லா அகாடமிக்குள்ளே நுழையும் போது அநேகமாக அவங்க யாரும் சிவிலியன்ஸை கூப்பிடவே மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரு மூணு நாலு ஜட்ஜஸ் கூட்டின்னு போனாங்க, நூறுக்கும் மேற்பட்ட ஜட்ஜஸ் உட்காந்துக்கிறாங்க. உண்மையிலே சத்தியமாக நடுங்கிட்டேன் நான். ஒரே ஒரு சேர் போட்டிருந்தாங்க, அந்த சேரில் என்னை உட்கார வச்சுட்டு எல்லா ஜட்ஜஸும் கீழே இறங்கிட்டாங்க. உடனே நான் நிமிந்து பார்த்தா அப்படியே மொத்தமாக ஜட்ஜஸாக அப்படியே எதிரில் ஃபுல்லாக இருக்காங்க. உண்மையிலே ஒரு ஆளை வந்து ரொம்ப பதட்டமடைய வைக்கிற நேரம் அது. நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆளை போய் அப்படி உட்காந்து எல்லாமே எதிரில் ஜட்ஜஸ் இருக்கிற இடத்துல நான் சொன்னேன், உங்கள் முன்னாடிலாம் பேசுறதுக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு நினைக்காதீங்க, எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது அப்படின்னு சொன்னேன். உண்மையிலே அவங்க ரொம்ப அது திமிரிலேருந்து வர வார்த்தைகள் கிடையாது. என்னென்னா நம்ம அவ்வளோ படிச்சிருக்கோம், நம்ம அவ்வளோ ஏங்கின்னுக்கிறோம், அந்த அந்த இதுதான் எனக்கு வந்து. இப்போ ஆனந்த வெங்கடேஷ் சார் இங்கே வந்தார், அதே மாதிரி ஜிஆர் சுவாமிநாதன் சார் வந்து ஹைகோர்ட்டில் மதுரையில் ஜட்ஜாக இருக்கார். அவர் ஒரு மேடையில் என்னை இரு அறிமுகப்படுத்துகிறார் எங்கள் மதுரை ஹைகோர்ட்டில். அவர் சொன்னார், பவா வந்து இந்த கூட்டத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு ஹைகோர்ட்டில் இருக்கிற எங்கள் லாயர்ஸில் ஒரு பிரிவினர் கையெழுத்து இயக்கம் நடத்தினாங்க. ஐம்பத்தி ஏழு லாயர்ஸ் அதில் கையெழுத்து போட்டாங்க. அவங்க வந்து கடைசி வரல நான் அதை ஒத்துக்கவே இல்லை. அதனால் என்னுடைய மனைவி கிட்ட போய், ரவிலாம் இருக்கார், சொல்லி என் மனைவி கேட்டாங்க, அவர் தான் இவ்வளோ எதிர்ப்புக்கு மத்தியில் அவரை ஏங்க வர வைக்கிறீங்க, விட்டுருங்களாங்கன்னு சொன்னாங்க. நான் பிடிவாதமாக நான் முடியவே முடியாது அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே நான் நமக்கு வந்து ஒரு ரைட்டராக என்ன மாதிரி மனநிலை இருக்கும், ஒரு நீதிபதி நம்மளை வச்சு நான் அப்படி சொல்லும்போது நான் சொன்னேன், இந்த கூட்டத்துக்கு போகவே கூடாது அப்படின்னு என்னுடைய இடதுசாரி நண்பர்கள்லாம் சொன்னாங்க.
ஜிஆர் சாமிநாதன் சார் வந்து இடதுசாரிகள் கொள்கைக்கு ரொம்ப எதிரானவர்னு சொன்னாங்க. ஆனால் நான் போயே ஆகணும்னு வந்தேன். அது என்ன ஈக்குவலைஸ் பண்ணுறதுன்னா, சார் உங்களுக்கு மட்டும் இல்லை சார் ப்ரெஷரு, எனக்கும் இருக்குது. நான் சாதாரண ஆளாக இருந்தாலும் எனக்கும் அப்படி ப்ரெஷர் இருக்குது சார். நம்ம ரெண்டு பேரும் ஒரு மேடையில் இப்போ ரேக்கா உட்காந்தாங்களா, அது மாதிரி ஒரு சேரை என் பக்கம் திருப்பி போட்டு உட்காந்துருந்தாங்க. நாங்கள் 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 ரெண்டு பேரும் நேரடியாக உரையாடிக்கிற மாதிரி ஒன்றரை மணி நேரம் பேசியிருந்தோம். நம்மளே இந்த உரைகள், இந்த நேர்காணல்கள் இதெல்லாம் புத்தகமாக வரணுமா வரக்கூடாதா அப்படின்னு நிறைய கேள்விகள் எங்கள் குடும்பத்திலே இருந்துச்சு, எனக்குள்ளே இருந்துச்சு. கடைசியில் நாங்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிறதா ஆகக்கூடாதா, இது வரலாமா வரக்கூடாதா, இந்த மனக்குழப்பங்கள் எப்பயுமே சாகிற வரலும் ரைட்டர்ஸ்க்கு இருந்துன்னே இருக்கும். இது சரியா தப்பா, இதை எழுதலாமா எழுதக்கூடாதா அப்படின்ற மனக்குழப்பங்கள் இருக்கும். இப்போது இமயம் சொல்லும்போது ஒரு எழுத்தாளன் எழுதாதெல்லாம் பவான சொல்லிடுவார் அப்படின்னார். இன்றைக்கி தான் இமயத்துடைய வாழ்க்கையிலேயே the best பேச்சு இன்றைக்கி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த பேச்சில் கசப்பே இல்லை. இன்றைக்கி அவர் பேசின பேச்சில் கசப்பே இல்லை, யார் பேர்லேயும் குரோதம் இல்லை, யார் பேர்லேயும் வன்மம் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு பேச்சாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், பல தடவை நான் சொல்லிக்கிறேன், ஜெயமோகனுடைய மாயப்பொண்ணு ஒரு கதை, அவருடைய the top best கதைகள் அது ஒன்று. அதில் ஒருத்தர் சாராயம் காய்ச்சுவான். அந்த சாராயம் காய்ச்சுறவன் ஒரு அப்படியே ஒரு சயின்டிஸ்ட்டை விட நுட்பமாக போய் அந்த சாராயத்துக்கு அந்த ரேஷியோலாம் போடுவான். அப்போ அவனுக்கு அசிஸ்டண்ட்டாக ஒருத்தர் இருப்பான், அவன் பேர் கூலி. அவன் சொல்லுவான், அண்ணே எனக்கு புரியலண்ணே, நம்ம என்ன சாராயம் காய்ச்சறோமா அமுதம் கடையிறோமா, எதுக்குன்னா இப்படி ஒரு ரேஷியோ குறையக்கூடாதுன்றான்னு கேட்பான். அப்போ அவன் ஒரு வார்த்தை சொல்லுவான், டேய் என் பொண்டாட்டி இதுக்காகவே என்னை விட்டு போயிட்டா, பிள்ளைங்க இல்லை, எட்டு வருஷமாக அந்த மழைக்காட்டில் உட்காந்து யாருமே இல்லாத அனாதைகளாக சாராயம் காய்ச்சிருக்கிறான், ஏன் அதானே கேட்குறேன் ஏன் அப்படின்னு அவனு கேட்பான். அவன் என்ன சொல்லுவான், அவன் கிறிஸ்டியன், அவன் பேர் நேசையன். ஒன்றும் இல்லைடா, ரெண்டு சிஷ்யன்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு ஒரு நாள் சேசாமி வந்துடுறான்னு வச்சுக்க, எங்கே இந்த மழைக்காட்டுக்கு, அவருக்கு கொடுக்கறதுக்காச்சும் ஒரு நல்ல சரக்கு வேணாமா? சா சாதாரண சாதாரண கலப்பட சரக்கை கொடுத்துட முடியுமா? பரிசுத்தமான சரக்கு கொடுக்க வேணாமாடா? அது அதுக்காக தான் இவன் இவன் சொல்லுவான், பிரமாதமான உரையாடல். இவன் சொல்லுவான், அதானே அவர் சேசாமி, அவருக்கு அப்படி கொடுக்கறது கரெக்டு, ஆனால் நாம் மனுஷ பசங்க, நாம் வந்து இவ்வளோ தூரம் தான் போகணும்னு கடவுளை அளந்து வச்சுக்கிறான், அவ்வளோ தூரம் தான் நான் போக முடியும்னு சொல்லுவான். ஒன்று இவன் சொல்லுவான், இல்லை உனக்கு தெரியும், ஒரு நாள் என் வாழ்க்கையில் அந்த இவ்வளோ தூரம் தான் நீ சொல்கிறல்ல, அதை தாண்டி நான் போய்க்கிறேன்னு சொல்லுவான். அவன் தான் ஆர்டிஸ்ட்.
இவன் கேட்பான், சரி போனேன்ல அப்புறம் ஏன் போக முடியலன்னு கேட்பான். இவன் சொல்லுவான், அதுக்கு தான்டா முயற்சி பண்ணுகிறேன், அந்த முயற்சி தான் இப்போ நடந்துருக்குது. இப்படி அந்த உரையாடல் நடக்கும். இப்போ என்னன்னா, ஒரு நாள் அவன் வாழ்க்கையில் அதை கண்டறிஞ்சிருவான். அந்த நாலு அஞ்சு சாராயப்பா நாலு சாராயப்பானை இருக்கும். இந்த ஒரு பானையில் இருக்கிற தீயை எடுத்து இன்னொரு பானையில் வைப்பான், இன்னொரு அடுப்பில் வைப்பான். அதில் அடுப்பை வந்து தண்ணி ஊற்றி அணைப்பான். இவன் கேட்பான், என்னென்ன நடக்குது, சாராயம் தான் இது அப்படின்னு கேட்பான். மறுபடியும் மறுபடியும் இதை நீ சாராயமாக பார்க்குற, நான் அப்படி பார்க்கல, என்னுடைய படைப்பின் உச்சம் என்னைக்காச்சும் வரும்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஒரு வாரி எழுதியிருப்பாரு. இந்த இந்த நாலு சாராய பானையை என்னன்னு எழுதுறாரு. ஒரு செம்பகப்பூவுக்கும் ஒரு மல்லிகை பூவுக்கும் உள்ள வித்தியாசம் இல்லை இதுலேருந்து வர சரக்கு. நல்லா நீங்கள் ஒரு நுட்பமான வாசகன் கண்டு, ஒரு செண்பகப்பூவிலேருந்து வர வாசனையும் ஒரு மல்லிகைப்பூவிலேருந்து வர வாசனையுமா இந்த ஒரு பானையிலேருந்து இன்னொரு பானை, ஒரு மல்லிகை பூவுக்கும் இன்னொரு மல்லிகை பூவுக்கும் உள்ள வித்தியாசம் தான். ஆனால் எனக்கு அது வேணும்னுவான். இவங்ககிட்ட நீங்கள் என்னங்க பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அவன் நினைச்ச அந்த டிராப்ஸ், அந்த சொட்டு, அதை கண்டுபிடிச்சிருவான். ஒரு பின்னிரவில் கண்டுபிடிச்சிருவான். பின்னிரவில் வச்சு நாக்கில் வச்சுப்பான். அப்பா இதான், இதுக்காக தான் பொண்டாட்டி எழுந்தது, புள்ளை எழுந்தது, வாழ்க்கை எழுந்தது, மழைக்காட்டுக்கு வந்தது அப்படின்னு கூலி அப்படின்னு கத்துவான். அவன் அறுபது அடி உயரத்து பரன் மேலே உட்காந்து புலி வருதா யானை வருதான்னு பார்த்துன்னு இருப்பான் அந்த காட்டில். கூலின்னு கத்துவான். கத்திட்டு வாயை இவனே அடைக்குவான். அடைக்கிட்டு நோ, இது இவனுக்கு கூட சொல்லக்கூடாது. ஏன்னா முழுக்க முழுக்க இது என்னுடைய கிரியேஷன், என்னுடைய படைப்பு, இது எனக்கு சொந்தமானது. இந்த இந்த ட்ரிங்க்ஸை முழுக்க நான் குடிப்பேன் அப்படின்னு நான் சொல்லிட்டே இருக்கிறேன். ஒரு பொண்ணு வந்து ஏதோ ஒரு பெரிய டிவி சேனலில் இதை சொல்ல வச்சு என்னை பதிவு பண்ணினே இது நான் சொன்னேன், இது என்னுடைய கிரியேஷன், என்னுடைய ட்ரிங்க், நான் மட்டும்தான் குடிப்பேன், சேசாமி இருந்தாலும் கிடையாதுன்னு சொல்லிட்டேன். அந்த பொண்ணு பதிவு பண்ணுறதை நிறுத்திச்சு. நிறுத்திட்டு, சார் இது ஜெயமோகன் எழுதுகிறாரா நீங்கள் சொல்கிறீங்களா கேட்டு நான் சொன்னேன், அவர் அவர் எழுதலை மேடம், ஆனால் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு மேடம். அவர் எழுதுனதே சொல்கிறதுக்கு நான் எதுக்கு மேடம்னு கேட்டேன். அவர் எழுதுனதே சொல்கிறதுக்கு நான் கிடையாது. எனக்கு என்னன்னா, இவனுடைய உயர்ந்தபட்ச லட்சியமே சேசாமிக்கு பரிசுத்தமான ட்ரிங்க் கொடுக்கணும் தான். ஆனால் கிடைச்சிச்சு. இவன் கூலிக்கே கொடுக்க மாட்றான். கூடயே ஏழு எட்டு வருஷம் தான். சேசாமிக்கும் கிடையாது தானே மேடம், அவனுக்கு மட்டும்தானே அதுன்னு. அந்த பொண்ணுக்கு வந்து ஆச்சரியம் தாங்கலை. இப்போ என்னன்னா, அந்த கதை உங்களுக்கு தெரியும் பல பேருக்கு, நானே சொல்லியிருக்கேன். அந்த அந்த கடைசி அந்த ட்ரிங்க் வந்து அவனே தான் குடிப்பான். மொத்தத்தையும் குடிச்சிட்டு அந்த பாறையில் உட்காந்துப்பான். இப்போது பின்னிரவு ஆகிடும், மணி ரெண்டு ரெண்டரை. நிலா வந்து இவ இவனுடைய தலைக்கு மேலே போகும். போகும்போது நிலா கிட்ட பேச ஆரம்பிப்பான். உள்ள தலைவர் போய்க்கிறாரு, அவன் அதே நிலா கிட்ட பேசுவான். நீ அனாதை நானும் அனாதைன்னுவான். நம்ம ரெண்டு பேரும் அனாதைங்க, இப்படி மலங்காட்டில் காயறோம் அப்படின்னு ஆரம்பிப்பான். ஆரம்பித்து பேசி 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 நிலாவை வர வச்சிருவான்.
இப்போ நீங்கள் கூப்பிட்டாலும் நிலா வராது. இப்படி ஒரு சரக்கு சாப்பிட்டவங்க கூப்பிட்டா நிலா வரும். இப்போ பரிசுத்தமான ட்ரிங்க் சாப்பிட்டுக்கிறான், நிலா கிட்ட வந்துடும். இப்படி இப்போ ரெண்டு பேரும் பாறையாண்ட சே சேத்துல குழம்புன தாமரை மாதிரி இவன் முன்னாடி நிலா இருக்கும். இவன் அப்படியே பேசி முடிப்பான். திடீர்னு அந்த நிலாவிலேருந்து ஒரு உருமல் வரும். நிலாவிட்டேருந்து எப்படா சத்தம், அமைதியின் பேருருவமே நிலாதானடான்னு இவன் பார்ப்பான். அது நிலா இல்லை புலி அப்படின்னு கதை முடியுது. புலி வந்துடும் மேலே வந்து இவன் பக்கத்தில் உக்காந்துரும். இப்போ இவன் வந்து பரிபூரணத்தை அடைஞ்சிட்டான், அவ்வளோதான். இத்தனை வருஷம் கஷ்டப்பட்ட ஒரு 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 கிரியேட்டருக்கு, ஒரு படைப்பாளிக்கு என்ன கிடைக்கணுமோ அது இந்த பின்னிரவில் அவனுக்கு கிடைச்சிச்சு. அவன் புலியை பார்த்தோன்னே அவனுக்கு அப்படியே நடுங்கன்னு இல்லை, பயப்படல, சரண்டர். அதான் ஒரு ரைட்டரோட இடம், அதான் ஒரு படைப்பாளிக்கான இடம். அதுதான், அதுக்காக தான் தமிழில் பல ரைட்டர்ஸ், பல கலைஞர்கள், பல சிற்பிகள், பல ஓவியர்கள், பல பாடகர்கள் எங்கேயாவது ஒரு மேடையில் தன்னுடைய பெயர் உச்சரிக்கப்படுவான் அப்படின்னு யோசிச்சுக்கிறாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்க பேர் கேட்டுட்டா போதும்னு நினைக்கிறாங்க. பல ஆயிரக்கணக்கான கோடிகளை வைத்து கொண்டிருக்கிற பல நண்பர்கள் எனக்கு தெரியும். ஆனால் அவர்கள் பெயர் எந்த மேடைகளிலும் உச்சரிக்கப்பட்டதே இல்லை. வரலாற்றின் எந்த மூலைகளிலும் அவர்களுக்கு ஒரு இடம் இருந்ததே இல்லை. அவங்க அவ்வளோ பணம் வச்சாங்க, ஒரு நாள் செத்துட்டாங்க. எங்கள் ஊரில் அப்படி இறந்து போன எத்தனையோ செட்டியார்கள் அப்படியே கோடி கோடியாக சேர்த்து வச்சு இந்த செட்டியார்கள்லாம் எனக்கு தெரியும். ஆனால் ஒரு கலைஞனுடைய இடம் அது இல்லை. அவனுக்கு இதை விடெல்லாம் மிகப்பெரிய இடம் இருக்குது. பிரான்சிஸ் கிருபா என்று ஒரு போயிட்டை பற்றி உங்களுக்கு தெரியும். கோயம்பேட்டில் அப்படியே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் பிரான்சிஸ் கிருபா இறந்து கிடந்தார் அல்லது கைது செய்யப்பட்டார்லாம் நம்மளுக்கு நியூஸ் வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் பொய் அப்படின்னு தெரிஞ்சு. நம்ம ஏ ஐயப்பன் என்கிற ஒரு கவிஞன் கேரளா முழுக்க குடிச்சிட்டு பிச்சை எடுத்து தெருவில் அலைஞ்சி கேரளாவில் இன்றைக்கும் ஏ ஐயப்பனை மிகப்பெரிய கவிஞனாக கொண்டாடுபவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். விக்ரமாதித்யன் என்கிற ஒரு பெரிய பொயிட்டை நமக்கு தெரியும். அந்த குற்றாலம்காரனுக்கு சென்னை கொடுக்கிறது ஒரு பக்கெட் தண்ணீர் என்று அவன் தான் எழுதியிருக்கிறான். குற்றாலத்திலிருந்து வந்தவன் அவன். நான் சென்னையில் அவன் குளிக்கிறதுக்கு ஒரு பக்கெட் தண்ணீர் தான் தேவா, அங்கு உயிர் வாழும் முடிக்கயிற்றுக்காக என்று ஒரு வரியை விக்ரமாதித்யன் நினைச்சு எழுதியிருக்கிறார். இருக்கலாம், பொருளாதார ரீதியாக விக்ரமாதித்யன் போன்றவர்கள் ஒன்றுமே இல்லாத கூட போயிருக்கலாம். உங்ககிட்ட ஒரு நூறு ரூபாயோ இரநூறு ரூபாயோ எதிர்பார்க்கிற இடத்தில் கூட அவன் இருக்கலாம். ஆனால் அவன் போயிட், அவன் இந்த இந்த தேசத்தினுடைய மகத்தான கவிஞன். இவர்களை ஏதோ ஒரு வகையில் நான் வந்து மைக்கில் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதனால் என்னுடைய புனிதத்தன்மை கெட்டு போச்சா? ஆ, கெட்டுட்டோம்.
நீ வந்து எழுத்தாளர்கள் சீரிய அதாவது தீவிர எழுத்தாளர்கள் லிஸ்ட்டில் உன் பேர் வராது, வர வேணாம், எதுவுமே இல்லை. நான் இப்போ என்ன இந்த தமிழ் சமூகத்தை கெடுத்துட்டேன், நீங்களா கெடுக்காததை. ஒரு ஒரு நல்ல கதையை, ஒரு ஒரு முப்பது நாற்பது கதையை அல்லது ஒரு நூறு இரநூறு கதையை நான் இந்த உலகத்துக்கு சொல்லிக்கிறேன். சொல்லிவிட்டு என் கதையை மட்டும் கேட்க கேளுங்க, நீங்கள் தயவுசெய்து அந்த புத்தகத்தை மட்டும் வாங்கிடாதீங்க அப்படின்னு நான் சொன்னதே இல்லை. இது ஒரு நுழைவு வாயில் தான், நீங்கள் போய் படிங்க அப்படின்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இதற்கு இதற்கு வழக்கம் போல் எவ்வளோ வன்மங்கள் எவ்வளோ காழ்ப்புகள் வருதுன்னு நமக்கு வந்து தெரியும். எப்படா ஒருத்தன் வீழ்வான், நான் என்ன நினச்சிருந்தேன், உலகத்திலேயே நம்ம நம்ம பேரில் விமர்சனமே வராது, நாம தான் உலகத்திலேயே ரொம்ப நல்லவன் அப்படின்னு நினச்சிருந்தேன். இந்த பிக் பாஸ்னு ஒரு இடத்துக்கு போனல, அவன் நேற்று கூட செல்வேந்திரன் சொன்னான், அண்ணே உன் பேரில் நாற்பது வருஷமாக வந்த எல்லா பாராட்டுகளையும் அப்படியே கிழிச்சு கிழிச்சு போட்டாங்க நான் தமிழ் சமூகத்தில் போட்டேன் தம்பி, நல்லதுதான் அப்படின்னு. அது ஒரு அனுபவம் தான். நான் வந்து அதை எந்த வகையிலும் நியாயப்படுத்திக்க விரும்பலை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய பல பேர் இந்த மாதிரியான புத்தகங்களை தொகுத்திருக்கிறாங்க. சோபனா, அர்ஷா, பிரேம்குமார், அப்படி நிறைய பேர் இந்த புத்தகங்களை தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒரு ரைட்டர்கிட்ட வந்து எது எதுவுமே இல்லை. அப்புறம் மணிராஜ் சார் மாதிரி ஒரு பெரிய ஃபிலிமில் இருக்கிற ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு பெரிய ஜெயிண்ட், ஒரு ஐ டாக்டர், இவங்களுக்கெல்லாம் என்னை போய் வரையணும்னு தோணிக்குது. ஆமாம், எனக்கெல்லாம் நான்லாம் என் வாழ்க்கையில் இன்னொரு ஆணை வரையவே மாட்டேன். எனக்கெல்லாம் அப்படி அப்படி இவன் சொன்னார்ல, அண்ணனுக்கு நல்ல குணங்குது இல்லை, நம்மளுக்கு என்ன குணங்குதுன்னு நம்மளுக்கு தானே தெரியும். ஆனால் அவங்களாம் உட்காந்து மணிக்கணக்கில் வரைஞ்சிருக்காங்க, அதை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்கன்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு எழுத்தாளனுக்கு இந்த நூற்றாண்டில் கிடைக்கிற நேருக்கு நேர் கிடைக்கிற மிகப்பெரிய கிஃப்ட். அப்புறம் நரல்லாம் நான் வந்து பல அவருடைய கதைகள்லாம் சொன்ன பல நாட்கள் பொறுத்து அவரே பார்க்குறேன். எனக்கு அந்த கதை தான் ரொம்ப முக்கியமே ஒழிய ஆட்கள் கிடையவே கிடையாது. அப்புறம் என்னை என்கிட்ட நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா அவ்வளவு அம்மா மாதிரி அண்ணன் மாதிரி என் கூட பழகுனவங்களுடைய ஒரே ரெக்வஸ்ட் வந்து ஒரே ஒரு கதை சொல்லு அப்படின்றதான். நான் அப்படி சொல்லக்கூடாதுன்னு இல்லை. இப்போ நீதிபதி சொன்னார்ல, பிரமாதமான வார்த்தையை அவர் யூஸ் பண்ணார். ஒரு நெட்வொர்க்குள்ளே இந்தியாவே இணைக்கப்பட்டுக்குதுன்னார். ஒரு நெட்வொர்க்குள்ளே இந்தியாவில், அந்த நெட்வொர்க்குள்ளே இணைக்கப்படாதவனா கலைஞன் இருக்கணும்னு நினைக்கிறேன். எழுத்தாளர் வந்து நெட்வொர்க்கு வெளியே போயிடணும். அவனுக்கு வந்து என்றைக்குமே ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ரத்னா வெங்கட்லாம் நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். அவங்க இன்னும் நான் ஏதோ அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துட்டேன், இந்த இடமே நம்ம ரெண்டு பேருக்குமான தற்காலிக இடம் தான்.
நம்ம எல்லாருக்கும் வேடியப்பனும் பருதியும் கொடுத்த இடம் தான். நான் வந்து என்னுடைய நண்பர்கள்ட்ட தான் சொன்னேன், பருதியுடைய விழா அது. அதில் வந்து நாம் வந்து கெஸ்ட், நாம் வந்து இந்த விழாவை இப்படி நடத்துங்க அப்படி நடத்துங்க அதெல்லாம் சொல்லவே கூடாது, யாரையும் இப்படி கூப்பிடுங்கன்னு. பிசி சார்லாம் உங்களுக்கு தெரியும், நான் அவரை வச்சுனே என்றைக்குமே சொல்ல மாட்டேன். இந்தியாவினுடைய எவ்வளோ பெரிய மேதை அவருன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு நாள் மூணு மணி நேரமாக நாலு மணி நேரமாக நான் சோமு வந்து நான் சாதாரணமாக ஒரு ஃபோன் பண்ணி என்ன சோமு எங்கே இருக்கேன்னு கேட்டேன். ஏன்னா நான் ஒரு ஆறு மாதம் கர்நாடகா சொன்னேன், ஒரு ஆறு மாதம் முன்னாடி மம்முட்டி சாரை பார்த்தேன். உங்கள் ஊரில் தான் இருக்கான் அந்த குரு சோமசுந்தரம் அப்படின்னு கேட்டார். சார் இவ்வளோ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லைன்ற மாதிரி. என்னங்க சார், அவன் தான் நம்மளுக்கு பெரிய போட்டி இன்னைக்கு மலையாள. எனக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. சே தலைவனே ஒருத்தன் இம்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டுக்கிறானேன்னு. ஆமாம், மின்னல் முரளின்னு ஒரு படம் பண்ணிக்கிறான் பார்த்தியா? நான் பார்த்தேன் சார், பிரமாதம் சார் அப்படின்னு சொன்னே. சும்மா அவர் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னார். அந்த இடத்துக்கு வந்து சோம் போயிருக்கார். அவ்வளவு டெடிக்கேட்டடாக அவர் வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. அவர் வந்து அந்த ஜோக்கரில் நடித்தார்ல, அவரை போய் ஒரு மனநல விடுதலை சேர்த்துட்டாங்க. அந்த ஃபிலிமில் நடிக்கும்போது உண்மையிலே அவருக்கு மனப்பிழவு வந்துச்சு. பாண்டிச்சேரியில் எங்கேயோ போய் ஒரு ட்ரீட், ஏன்னா அவர் அந்த கேரக்டராகவே மாறிட்டார். அவரை சும்மா நடிச்சிட்டு போகிறோன்னு நினைக்கவே இல்லை. நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறேன், சினிமா இதெல்லாம் நம்ம நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய பேர். சோம் வந்து திருவண்ணாமலைக்கு வந்து என்ன நாசர் சொல்லி பார்த்தாரு சொல்ல, நான் அவருக்கு ஒரு வீடு வாடகைக்கு பார்த்து கொடுத்தேன். அந்த வீடு எவ்வளோ தெரியுமா வாடகை? இங்கே இருக்கிற இந்த இந்த சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க, இந்த கூட்டத்தில் இருக்கிற யாருமே அப்படி ஒரு வீட்டில் வாழ்ந்துருக்கவே முடியாது. ஆயிரம் ரூபாங்க வாடகை அந்த வீட்டுக்கு. ஒரு கூரை போட்ட ஒரு வீடு. யாராவது போய் ஒரு சினிமாவில் நடிக்க வாங்க சோமுன்னு கேட்டாங்கன்னா ஒரு சேர் எடுத்துன்னு போய் ஒரு வேப்பமரத்தடியில் தான் உட்காந்துக்கணும். அந்த வீட்டிலலாம் உட்காந்து பேசுறதுக்கெல்லாம் ஒரு இடமும் கிடையாது. சோமு வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு படங்கள் நடித்த பிறகு அப்போ அந்த வீட்டிலே தான் இருந்தாங்க அவங்க ஃபேமிலியில். இப்படிலாம் இருக்க முடியுமா ஒருத்தன்? ஒரு படம் நடித்தோடனே அவனுக்கு வந்து வேற எங்கே வேற ஒரு இடத்துக்கு போவான்ல. அவர் இப்போ இப்போ ரேகா சொன்னாங்கல்ல, நான் இருபத்தஞ்சி ஃபோன் பண்ணி கூட, அது என்ன கூச்சம், அது வேற ஒன்றுமே கிடையாது. நான் திமிரு அதெல்லாம் கிடையாது, நிறைய காரணம் இருக்குது. ஒரு கூ கூச்சப்பட்டு நான் எங்கேயுமே, பிரபஞ்சன் சார் வந்து நான் பல தடவை சொல்லிக்கிறேன், நீங்கள் யாராவது ஃபோன் பண்ணி நரனுக்கு தெரியும் சார் வீட்டில் இருக்கீங்களா வரீங்களான்னு கேட்பாங்க. எத்தனை பேர் வரீங்கன்னு கேட்பாரு. சார் நாங்கள் பன்னெண்டு வாசகர்கள் வந்துக்கிறோம் சார் வாங்கன்றோம். நாங்கள் எல்லாம் போவோம், பூட்டை போட்டு எங்கேயோ போயிடுவார். ஒன்றுமே புரியாது எங்களுக்கு. ஃபோன் பண்ணால் ஃபோன்லாம் எடுக்க மாட்டார், அல்லது ஃபோன் ஆஃப் ஆகிடும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்து ஏதாவது ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் நீங்கள் அவரை கேட்டிங்கன்னா, சார் என்ன சார் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம், நீங்கள் போயிட்டீங்களே, பன்னெண்டு பேருக்கு காஃபி வாங்கி கொடுங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பது ரூபாய், ஒரு பைசா இல்லை கையில். அதான் காரணம்.
நாம் அப்படி தான் சார் வச்சுருந்துக்கிறோம் ரைட்டர்ஸை. அப்புறம் நாம் அப்படி தானே வச்சுருந்துக்கிறோம். ஒரு தடவை பாலுமகேந்திரா சாரும் பிரபஞ்ச சாரும் திருவண்ணாமலைக்கு வர்றதா ப்ரோக்ராம். பாலுமகேந்திரா சார் என்கிட்ட ஃபோன் பண்ணி, பாபா நான் போய் பிரபுவை கூட்டு, இப்போ அவர் பிரபுன்னு தான் கூட இருப்பார், நான் போய் பிரபுவை என் காரில் கூட்டின்னு வந்துடுறேன், சந்தோஷம் சார் அப்படின்ட்டு பிரபஞ்ச சார்கிட்ட சொல்கிறேன் நான், சார் பாலுமகேந்திரா சார் வந்து உங்களை கூட்டின்னு வந்துடுவார். இவர் போனால் வழக்கம் போல் அவர் வீட்டை பூட்டிட்டு போயிட்டார். அவர் அங்கேருந்து எனக்கு கதறார், பிரபு இல்லை அப்படின்றார். அவர் ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிட்டார். என்னன்னு எங்கேயோ போயிட்டார், வரல. கடைசியில் பாலுமகேந்திரா மட்டும்தான் வந்தார். ஒரு வாரம் போ எந்த குற்ற உணர்வும் இல்லாத பிரபஞ்ச சார் அங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுருப்பார். அதுக்கப்புறம் ஒரு வாரம் பொறுத்து நான் கேட்குறேன், சார் பாலுமகேந்திரா சார் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டார் சார், அவர் கூட ஒரு பெரிய ட்ராவலில் நீங்கள் வருவீங்க. பிரபஞ்சன் எனக்கு பதில், நான் சந்தோஷம் பண்ணல, நான் சந்தோஷம் பண்ணல, அதனால தான் நான் போயிட்டேன்றாரு. அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. கலைஞர்களுடைய ம எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நான் இப்போ பேசுறது ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கும். என்னென்னா கலைஞர்களுடைய மனநிலை இருக்குல்ல, அது வந்து ஒரு மாதிரி குழம்பிய மனநிலை தான். நேற்று மனுஷபுத்திரனுடைய வெளியீட்டு விழாவில் பேசணும், ஒன்றுமே இல்லை, சின்ன கோடு தானே மனநிலை பிழன்றவனுக்கும் கவிதை எழுதுறவனுக்கும். சச்சிதானந்தன் சொல்கிறாரு, நல்ல வேளை நான் அந்த கோட்டுக்குண்டாட்டே இதுவரையிலும் எழுதினுக்கிறேன், எப்போனாலும் அங்கே போயிடலாம், அது போகாததுக்குள்ளே நம்ம போய் சென்ட்டா போதும். ஏன்னா அவர் வீட்டில் அதுக்குன்னே ஒரு அறை இருக்குது, தரவாட்டு வீட்டில் ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் பரம்பரை பரம்பரவே அவங்க வீட்டில் யாருக்கெல்லாம் மனப்பிறழ்வு ஏற்படுமோ அவங்கள அடைச்சி வைப்பாங்க. சச்சிதானந்தன் சொல்கிறாரு, நான் அங்கே போக வேண்டிய ஆள் தான், நல்ல வேளை கோட்டுக்குண்டா நகர, அதனால் கோழிக்கொண்டையின் சிகப்பை பற்றி கவிதை எழுதி கொண்டிருக்கிறேன் என்றார். இந்த கோழி கொண்டையின் சிவப்பை பற்றி கவிதை எழுதி கொண்டிருக்கிற கடைசி ஆள் தான் நான். எல்லாருமே ரைட்டர்ஸ் வந்து அப்படி தான் இருப்பாங்க. இந்த இன்னைக்கு இமயம் பேசுனா நிறைய நல்ல ஸ்டேட்மெண்ட்லாம் அண்ணன் சொன்னார். எனக்கு எவன் நல்லா இருந்தாலும் பிடிக்கல அப்படின்னால அது வந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். ஜெயமோகன் ஜெயகாந்தன் வந்து சாகந்தசாமி கிட்ட சொல்லிக்கிறார். என்னன்னா ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சாகந்தசாமியும் ஜெயகாந்தனும் பயங்கர நட்பு. ரவி சிரிக்கிறாரு. இவர் அம்பாசிடர் காரை கூட்டின்னு போய் தான் அவரை எங்கேயும் கூட்டின்னு போவார். ஒரு சாகித்ய அகாடமி கூட்டத்துக்கு ஃபைனல் ஜட்ஜி ஜேகே இவர் காரில் கூட்டின்னு போகிறார். கூட்டின்னு போகும்போது ஜெயகாந்தன் சொல்கிறாரு, நல்லா நீங்களாம் கேட்கணும். நம்ம சொல்கிறாரு சாக்காட்ட, சாக்கா உன் பேர் லிஸ்ட்டில் இருக்குது, நீ கூட எழுதுவியான்னு கேட்குறேன். நாற்பது வருஷமா இவர் கூட இருக்கிறாருங்க, நாற்பது வருஷமா இவர் எழுதுறாரு, இவர் பெரிய எழுத்தாளர்னு தெரியும். சாக்கன் சாமிகிட்ட ஜெயகாந்தன் கேட்குறாரு, உன் பேர் லிஸ்ட்டில் வந்துக்குது, நீ கூட எழுதுவியா அப்படின்னு கேட்குறாரு. இவர் எவ்வளோ பெரிய ஆள் பாருங்க. அதான் ரைட்டர்ஸ்குள்ள நட்பு. இவர் சொல்கிறாரு, என் பேர் இருக்குதா ஜேகே, அது இருந்துட்டு போட்டு விடுங்க அப்படின்றாரு. சொன்னோடனே இவர் சொல்கிறார், உனக்கு தான் இன்னைக்கு நான் ஓட் போடலான்னு நினைக்கிறேன், ஆனால் நேற்று இந்த லக்ஷ்மி வந்து கேட்டாயா, அதனால் அவளுக்கு போட்டுடுறேன் அப்படின்றாரு. இப்போ என்னன்னா சா கந்தசாமியை விட பெஸ்ட் ரைட்டர் ஒருத்தருக்கு நான் போட போகிறேன்னா கூட ஓகே. அம்பை வந்து கேட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அம்பை லக்ஷ்மி வந்து கேட்டாங்க. ஆனால் இவர் சாக்கா என்கிட்ட ஏன்பா அவ வந்து கேட்டான்றதுனால இவர் போட்டுருவாரா அப்படின்னு. அப்போ தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிக்கிறாரு ஜேகே, யோ கந்தசாமி நல்லா இருக்கிறவன் எவனை பார்த்தானே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இவன் இவன் சொல்கிறாங்க. இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் நான் சொல்ல மாட்டாங்க. சொல்லாதவே பல ரைட்டர்ஸ் பல ரைட்டர்ஸில் பல மனிதர்கள் வந்து கழுத்தா இருப்பான். ஆனால் எழுத்தாளர் சொல்லிடுறான், எனக்கு எவன் நல்லா இருந்தாலும் பிடிக்கலன்னு இமயமும் சொன்னாரா, ஜேகேவும் சொன்னாரா. இதெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்குது. இந்த ஒரு மூணு மணி நேரத்தை நீங்கள் எல்லாரும் இப்படி எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இந்தியாவின் மிகப்பெரிய ஒளிப்பதிவு மேதை, ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜி, இவர்கள் எல்லாரும் வந்து இந்த விழாவை இவ்வளவு அர்த்தமுள்ளதாக ஆக்கியதற்கு, இவ்வளவு அடர்த்தி மிக்கதாக ஆக்கியதற்கு தமிழில் வேறு வார்த்தைகள் இல்லை. நன்றி.